அந்த மாதிரி முஸ்லிம்கள் வந்து பல பொருள்கள் மேலே கடவுளுடைய அந்த சக்தி இருப்பதாக நம்புகிறார்கள். தகடை நம்புகிறார்கள், தாயத்தை நம்புகிறார்கள். ஒரு தாயத்தை போட்டுவிட்டால் அது தன்னை நோயிலிருந்து காப்பாற்றும், தன்னை வறுமையிலிருந்து ஒரு தகட்டில் எழுதி ஒரு ஆலிம்சா கொடுத்தாருன்னு வைங்க, அதை கடையில் மாட்டிக்கொண்டால், வீடுகளில் மாட்டிக்கொண்டால், அல்ல தர்காக்களுடைய போட்டோவை மாட்டிக்கொண்டால் பரக்கத்து ஏற்படும் என்று நம்பி வீடுகளில் தகடு தாயத்து போடுறாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் இதை பற்றி என்ன சொன்னார்கள்? மண் அல்லக்க தமிமத்தன் பக்கத்து அசரக்க, எவன் தாயத்து போடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான், அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்து விட்டான். தாயத்து போடுறது அந்த தாயத்தை அல்லாஹ் வாக்குற மாதிரி. ஒரு நோய் ஏற்படுத்துறவன் அல்லாஹ், அவன்கிட்ட துவா செய்யணும், அல்லது அவன் படைத்திருக்கிற மருத்துவத்தில் நம்ம குணத்தை தேடணும். அதற்கு பதிலாக ஒரு நாலுனா கயிறு அதை போட்டால் அது தன்னை நோயிலிருந்து காப்பாற்றும், ஒரு தட்டு தன்னை வறுமையிலிருந்து காப்பாற்றும். இப்படின்ற அல்லாஹ்வை நம்புற இடத்துல ஒரு தகடை நம்பினால், ஒரு தாயத்தை நம்பினால் அது ஷிர்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்களே, அது இருக்குதா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயத்தை போறதை கண்டித்தார்களா இல்லையா? கண்டித்தார்கள் என்று இருக்கும் பொழுது அதை தூக்கி போட்டுற வேண்டியதானே, நம்ம எல்லாரும் சேர்ந்து தூக்கி போட்டுற வேண்டியதானே. இதற்கு பேர் தான் ஒற்றுமை.